ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொம்மா சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பியை புதுக்கோட்டை நானும் இல்லையே சொந்த பாடல்கள் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு முயற்சிகள் வணக்கம் பல்லாச்சி ரோட்டில் ஒரு பொண்ணு என்ன மேட்டலா ஐயாக்கூட காத்தல நான் இறந்து போன மாத்தலா நான் இறந்து போன மாத்தலா உள்ளாட்சி ரோட்டில் ஒரு பொண்ணாமட்டில அவரத்துனேன் கண்டு போடுத்து மிரட்ட என்ன போட்ட காட்டுக்குள்ள ஊருட்டுனே போட்டு காட்டுக்குள்ள ஊருட்டுனே எந்த வெற்றியும் மொரைக்கிறா துடி போட்டு மிதிக்கிறா கையா காலைல ஓடிக்கிறா என கட்டி வச்சி ஆடிக்கிறா என்ன கட்டி வச்சி ஆடிக்கிறா எல்லாத்தி ரோட்டல போக போனேன் நான் நேட்டுல கையா கூட காட்டல நான் இறங்கி போனா மாட்டல நான் இறங்கி போனா மாட்டல எடுக்கிற அவளை விட்டு போட்டு பறக்கிற கற்றுக்கிறோம் போய் நினைக்கிறேன் திரும்ப வந்து அழைக்கிறேன் அவள திரும்ப வந்து அழைக்கிறேன் என்ன பார்த்து தெருக்கிறா கிட்டா வாழைக்கிறா கையா பொடிச்சு எழுக்கிறா கட்டை பொடிச்சு முறுக்கிறா மறுபடி கட்டி போட்டு முறுக்கிறா நாம் பம்மநா மேடல கூட காத்த நாயர் பணம் மத்தா பலாசி பணம் மாத்தலா பல பம் மேடல